Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் குதிங்கால் வெடிப்பை எப்படி ஒரே நாளில் சரி பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் லைவாக செஞ்சு காட்ட போகிறேன். குதிங்கால் வெடிப்புக்கு பல காரணங்கள் இருக்குங்க. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா நம்ம பாதங்களை சுத்தமாக வச்சுக்காதது தாங்க. நம்ம முகத்துக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்ம பாதங்களுக்கும் கொடுக்கணுங்க. ஆனால் நம்ம அது செய்கிறதில்ல. பாதங்களை வந்து கவனிக்கிறதே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம முழு உடம்போட வெயிட்டையும் தாங்கிறது வந்து அந்த பாதங்கள் தாங்க. அது வந்து நம்ம அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு குதிங்கால் வெடிப்புகள் வராமல் இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் இயற்கையான முறையில் எப்படி அதை ஒரே நாளில் சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். இந்த ஹோம் ரெமடி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம பாதங்களை க்ளீன் பண்ணிக்கணுங்க நல்லா. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பிளாஸ்டிக் டப்பில் வெது வெதுப்பான தண்ணி வச்சுக்கோங்க. நம்மளால் சூடு பொறுக்கிற அளவுக்கு மட்டும் அந்த தண்ணியோட ஹீட் இருந்தால் போதும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாதங்களில் உள்ள கிருமிகள் அழுக்குகளை வந்து போக்கக்கூடியதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம பாதங்களை வந்து இது உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே ஊற விட்டுடலாங்க. அந்த தண்ணியிலே வந்து பாதங்கள்லாம் நல்லா ஊறி வரட்டும். அப்போ தான் நம்மளுக்கு அழுக்கெல்லாம் வந்து ரிமூவ் ஆகி வரும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது வேஸ்ட்டு ப்ரெஷ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம பாதங்கள் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. குதிங்காலில் வெடிப்பு இருக்கிற பக்கம், அதுக்கப்புறம் நம்ம கால் விரல்கள் இருக்குது பாருங்கள், அதிலலாம் வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம்னா விரல்கள் இடுக்கில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். அதே போல் பாத வெடிப்பும் வந்து அதில் உள்ள அழுக்குகளும் வந்து ரிமூவ் ஆகி வந்துருங்க. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் அழுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் லெமனை வந்து கட் பண்ணிக்கோங்க. அந்த லெமனை நம்ம பாதங்களை வெடிப்பு இருக்கிற பக்கத்தில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணுங்க. இது தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பாதங்களில் அந்த இடமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பளிச்சுன்னு ஆகி வரும். அதாவது அதில் உள்ள அழுக்கு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி வருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்ச பிறகு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே கொஞ்சம் வந்து ரிசல்ட் தெரியும். இப்போவே அந்த பித்த வெடிப்புலாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறைய ஆரம்பிக்கும் நமக்கு. இப்போ அடுத்து பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கால்களை தண்ணியிலேருந்து எடுத்துட்டு நல்லா தொடச்சிட்டு இதை நம்ம கால்களில் அப்ளை பண்ணிக்கலாங்க. பாதங்களில் ஃபுல்லாக எங்கெல்லாம் வெடிப்பு உங்களுக்கு இருக்கோ ஃபுல்லாகவுமே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தரைகளை வந்து காலை வச்சிடக்கூடாதுங்க. ஏன்னா வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறதுனால தரையெல்லாம் வந்து கரையாகிரும். நீங்கள் அப்ளை பண்ண உடனே வந்து இது போல் ஒரு வேஸ்ட்டான சாக்ஸ் எடுத்துக்கோங்க. பழைய சாக்ஸ் எடுத்து நம்ம கால்களில் வந்து போட்டு விட்டுக்கலாங்க. இது எப்போ நீங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சாக்ஸ், பழைய சாக்ஸை போட்டுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் நார்மலாக சோப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு வாரம் செஞ்சிங்கன்னா போதுங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய வெடிப்பாக இருந்தாலும் ஈஸியாக அது வந்து மறைஞ்சிருங்க. எனக்கு வந்து லைட்டான வெடிப்பு தான் இருக்கிறதுனால எனக்கு உடனே வந்து ரிமூவ் ஆகிரும்.
நீங்கள் உங்களுக்கு இதை விட கொஞ்சம் அதிகமாக வெடிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ அடுத்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம பாத்திரம்லாம் கழுவோம் பாருங்கள், அந்த ஸ்க்ரப்பருங்க. யூஸ் பண்ண ஸ்க்ரப்பர் எடுக்கக்கூடாதுங்க. யூஸ் பண்ணாதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த ஸ்க்ரப்பர் வந்து நான் எடுத்திருக்கேன். யூஸ் பண்ணாத ஸ்க்ரப்பர். அதை வந்து இது மாதிரி நல்லா அந்த பாதங்களை எங்கெல்லாம் வெடிப்பு இருக்கோ அந்த பக்கம் வந்து நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் சொரசொரப்பாக இருக்கிறதுனால இந்த பாத வெடிப்புலாம் வந்து ஈஸியாக வந்து மறைஞ்சிருங்க அப்படியே. இதுக்கு பதிலாக நீங்கள் உப்பு காகிதம் இருக்குது பாருங்கள், அதை கூட எடுத்துக்கலாம். இதுதாங்க அது. இது வந்து ஹார்ட்வேர்ஸ் கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி கேட்டிங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு நிறைய பீஸ் கொடுப்பாங்க. இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக கிழிச்சிட்டு இதை கூட நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். அதாவது நம்ம பாதங்களை வந்து ஏதாவது ஒரு சொரசொரப்பான இடங்களில் தேய்க்கணும். அதுக்கு பதிலாக வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப்பரு அப்புறம் உப்பு காகிதம் வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சிட்டேன். இப்போ வந்து எனக்கு வந்து வெடிப்பு இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியும். இது ரெண்டுமே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தரையில் வந்து சிமெண்ட் தரையில் கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துல வந்து நம்ம பாதங்களை வந்து தேய்ச்சி விட்டுக்கலாங்க. அப்படி தேய்க்கும் போதும் கூட நம்மளுக்கு அந்த வெடிப்புகள்லாம் வந்து மறைஞ்சிருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஹோம் ரெமடிலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம தேய்க்கிறதுனால சுத்தமாக வந்து அதோட வெடிப்புகள்லாம் வந்து மறைஞ்சிருங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வெடிப்புகள் மறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு. அடுத்து லாஸ்ட்டாக வந்து நம்ம வாஸ்லின் அல்லது தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், ரெண்டுத்தில் வந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வாஸ்லின் தாங்க அப்ளை பண்ண போகிறேன். நான் எப்போவுமே வாஸ்லின் தான் அப்ளை பண்ணுவேன். உங்ககிட்ட வாஸ்லின் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாஸ்லினை வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம பாதங்களை வந்து கடைசியாக தடவி விட்டுக்கலாங்க. வாஸ்லினை வந்து நம்ம தினமும் யூஸ் பண்ணுறதுனாலையும் நம்மளுக்கு வெடிப்புகள் வராமல் இருக்குங்க. நீங்கள் காலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஸ்லின் மட்டுமே நம்ம தடவிட்டு வந்தாலுமே நம்மளுக்கு வெடிப்புகள் வராதுங்க. வாஸ்லின் இல்லாத பட்சத்தில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டுமே தடவிட்டு வரலாம். அடுத்து குதிங்கால் வெடிப்புக்கு ஒரு பழமையான ஹோம் ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தாங்க நினைக்கிறேன், மருதாணிங்க. மருதாணி இலையை வந்து நம்ம அரைச்சிட்டு கைகளுக்கு மட்டும் தான் வச்சுருப்போம். அதை வந்து நீங்கள் குதிங்காலுங்களுக்கு வந்து கைகளுக்கு வைக்கிற நேரத்தில் குதிங்காலுக்கும் வந்து நீங்கள் வச்சு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குதிங்கால் வெடிப்பே வரவே வராதுங்க. அப்போ வந்து பாட்டி தாத்தாலாம் வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி அரைக்கும் போது கண்டிப்பாக குதிங்கால்களுக்கும் அந்த மருதாணி வந்து வச்சுருப்பாங்க. உங்களுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து இதுதாங்க காரணம். குதிங்காலில் வெடிப்புகள் வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி குதிங்காலில் அவங்க மருதாணி இலையை வந்து அரைச்சி வைப்பாங்க. இதுவுமே வந்து சூப்பரான ஹோம் ரெமடிங்க. அதாவது கிருமி நாசினிங்க மருதாணி. அதனால நம்மளுக்கு குதிங்கால வந்து எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருக்குது அப்படின்னீங்கன்னா அதை அரைச்சி நீங்கள் தினமும் யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட குதிங்கால் வெடிப்பாக இருந்தாலும் அது சீக்கிரம் மறைஞ்சிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நிறைய ஹோம் ரெமடிஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.